திருக்கண்ணபுரத்துல நாங்களும் போய் பெருமாளை சேவிச்சோம். அவர் ஏதோ விக்கிரக வடிவில இருக்கார், அவராலேயே இங்க அங்க நகர முடியல. அவருக்கே பிரசாதம்னா அர்ச்சக சுவாமி தான் கொண்டு வந்து சமர்ப்பிக்க வேண்டியிருக்கு. மடப்பள்ளியில பரிச்சாரகர் தளிகை பண்றார், அதை வாங்கி அர்ச்சக சுவாமி கொண்டு வந்து சமர்ப்பிச்சா அர்ச்சகர் எடுத்து கையால அவர் திருவாயில சேத்தா வேணா பெருமாள் அமுது செய்யறார். இப்படி அவரே இன்னொருத்தரை நம்பி டிபெண்டா இருக்கார். திருக்கண்ணபுரம் பெருமாள் இதெல்லாம் பண்ணுவாருங்கிறத எப்படி ஒத்துக்கிறது? இப்போ வைகுண்டநாதன் பண்ணுவார்னா ஒத்துக்கலாம், ஏன்னா அங்க அவர் சுதந்திரமா நான் நான் வச்சதுதான் சட்டம்ங்கிற மாதிரி இருக்கார். ஆனா திருக்கண்ணபுரத்துல அர்ச்சக பராதீனன்னு இருக்கார். அது மட்டும் இல்ல, பெருமாளுக்கு ஒரு புஷ்பமாலை வேணும்னா நாம வாங்கிட்டு போய் சாத்தினாதான், நாம போய் சாத்தலைன்னா புஷ்பம் இல்லாம கூட பெருமாள் இருக்கார். அவரை போய் அவர் தான் எல்லாம் வல்லவர், உங்க கஷ்டத்தெல்லாம் போக்குவார், பிறவி பிணியை போக்குவார்னா ஒருத்தர் வேடிக்கையா கேட்டாராம், அவர் கஷ்டத்தை முதல்ல யார் போக்குறது, கோவில்லயே ஆயிரம் கஷ்டம் இருக்கேன்னா. நம்மாழ்வார் சொன்னார், தயவு செஞ்சு அப்படி புரிஞ்சுக்காதீங்கோ, அவன் எளிமையால் அப்படி வந்து எழுந்தருளி இருக்கார். இப்போ ராமாவதாரத்துல சீத்தையை காணுமே, சீத்தை எங்க இருக்கான்னு தெரியலையேன்னு ராமன் அழுதான்னா ராமனுக்கு சீத்தை எங்க இருக்கான்னு தெரியலன்னு அர்த்தம். ஜட்டாயுவுக்கு அர்ச்சிராதி மார்க்கத்தை காட்டி வைகுண்டத்துக்கே அனுப்பி வச்ச ராமனுக்கு சீத்தை எங்க இருக்கான்னு தெரியாதா? அப்புறம் ஏன்பா அப்படி செஞ்சார்னா அது அவதார தசை. கிருஷ்ணனை யசோதை உரலோடு கட்டி போட்டா கட்டுண்டு கிடந்தார். அச்சோ இவருக்கு இந்த கட்டையே அவிழ்க்க தெரியாதான்னா பிறவி பிணிங்கிற கட்டையை அவிழ்க்க தெரிஞ்சவருக்கு, வசுதேவர் கையிலே கம்சன் போட்ட இரும்பு விலங்கை அறுக்க தெரிந்தவருக்கு யசோதை கட்டின கயரை அறுக்க தெரியாதா? அது எளிமையால் கட்டுண்டு இருந்தார். அது போல அர்ச்சாவதாரம்னு கோவில் கொள்ளும் போது அர்ச்சகருக்கு கட்டுப்பட்டவனாக தன் எளிமையால் அப்படி அமைச்சுக்கிறார். ஏன்னா அவரே எல்லாம் பண்ணிட்டா மொத்தமாவே நாம அவரை கண்டுக்க மாட்டோம். நாம சமர்ப்பித்தாதான் மாலைன்னு ஏன் அவர் அப்படி இருக்காருன்னா, அதை பார்த்தா அச்சோ பெருமாள் ஒரு மாலை இல்லாம இருக்காரே, ஒரு பூவை மாலையாக தொடுத்து சமர்ப்பிப்போம்ங்கிற எண்ணம் நமக்கு வரும் இல்லையா? ஐயோ பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணணும், நான் இல்லைன்னா பெருமாளை யார் பார்த்துப்பா, அபிமானம் வரும் இல்லையா? அதற்காக வந்திருக்காரே ஒழிய சக்தி இல்லாம இல்ல. பரமேட்டின்னார். பரமேட்டி அப்படின்னா முழு சக்தி நிறைந்த மிகவும் உயர்ந்தவன் அர்த்தம். பரமேஷ்டிங்கிற சம்ஸ்கிருத வார்த்தை. அந்த பரமேஷ்டி என்பதைத்தான் தமிழிலே பரமேட்டி என்று ஆழ்வார் பாடுகிறார். அவன் பரமேட்டி, ரொம்ப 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 உயர்ந்தவன், அனைத்து சக்திகளும் நிறைந்தவன். வைகுண்டத்துல உள்ள பெருமாளுக்கு எவ்வளவு சக்தி உண்டோ அதே சக்தி திருக்கண்ணபுரத்திலும் அவனுக்கு உண்டு. சில இடங்கள்ல அதை வெளிப்படுத்தாம இருக்காருங்கிறதுக்காக சக்தி இல்லைன்னு நினைக்காதீங்க. அந்த சக்தியே இல்லாம இருந்தா அப்புறம் அர்ச்சாவதாரம்னு கோவில் கொண்டதுக்கே அர்த்தம் இல்லாம போயிடுமே. முழு சக்தி உண்டு. பரமேட்டி தன் பாதமே, தைரியமாக அவருடைய பாதத்தை வணங்குங்கள். பரமேட்டி தன் மிகவும் உயர்ந்தவனாகிய பகவான். பரமேட்டினா ரொம்ப உயர்ந்தவர். அவருடைய பாதமே, அந்த பாதங்கள் எப்படிப்பட்ட பாதம்? நித்திய சூரிகள் வணங்கக்கூடிய திருவடிகள் பாதங்கள். பாதமே, அதே பாதங்களை பணிமின் நாளும் நீங்களும் வழிபடுங்கள். அது நமக்கு எவ்வளவு பெரிய பாக்கியம். நித்திய சூரிகள் எந்த திருவடிகளை வணங்குறாளோ அதே திருவடிகளை வணங்கும் பாக்கியம் நமக்கும் கிடைக்கிறதே. நீங்களும் வழிபடுங்கள், பிறவி பிணியோடு சேர்த்து எல்லா கஷ்டங்களையும் போக்கிடுவார்னு சொல்வதுதான்.